வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னன்னா, பொள்ளாச்சியில் நடந்த சேமலை கவுண்டம்பாளையத்திலே தெய்வ சிகாமணி அலமேலு செந்தில்குமார் இரத்த வெள்ளத்தில் மிதந்து கிடந்தார்கள். இந்த கொலைகள் சூழ்ச்சி யாரால் செய்யப்பட்டது? இல்லை பணத்துக்காகவா, நகைக்காகவா, இல்லை முன்விரோதமாக்காகவா என்று 14 தனிப்படை போலீஸ் அமைச்சு திக்குமுள்ளாடி இருக்கின்றது. இன்னும் யார் என்று கண்டுபிடிக்கவில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னிமலை, நம்ம நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் இது மாதிரி வந்து தனியாக இருக்கும் வீட்டை நோட்டமிட்டு அவர்கள் கோலமாவு விற்கிறதாகவும், அவர்கள் பால் விற்பவர்களாகவும், அம்மிக்கல் கொத்துவதற்காகவும், குடுகுடுப்புக்காரனாகவும், இல்லை கடவுள் மீது டொனேட் வாங்கிறதா, அதுபோல் பல கோணத்தில் வந்து தனியாக இருக்கும் வீட்டை வந்து நோட்டமிட்டு செய்து அங்கு கன்ஃபார்ம் ஆனவுடன் ஒரு வாரம் இரு வாரம் கழித்து அந்த வீட்டை நோட்டமிட்டு இறங்குகிறார்கள் என்பது திருச்சி பகுதியிலும் நடந்திருக்குது, சென்னிமலை பகுதியிலும் நடந்திருக்கு, கோயம்புத்தூர் பகுதியிலும் நடந்திருக்குது. தனியாக இருக்கும் வீட்டில் 6 மாதமோ ஒரு வருஷமோ இது மாதிரி வந்து நடந்துட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட நிறையா இது மாதிரி நடந்துட்டுருக்கு. போலீஸினுடைய விசாரணையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் மக்கள் வந்து நீங்கள் உங்கள் பகுதியில் வருகின்ற யாராச்சும் வந்தால் நோட்டமிட வேண்டும், யார் என்று எப்படி என்று கேட்க வேண்டும். நீங்கள் சிசிடிவி அல்லது நாயை வளர்த்த வேண்டும். இது மாதிரி பல கோணத்தில் நமக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நாயே வளர்க்கலை, அந்த எதுவுமே இல்லை. அது மாதிரி எந்த தடையும் இல்லாமலும் அவர்கள் கையில் ஆயுதம் எடுக்காமலும் அவர்கள் தனியாக வருகிறார்கள். வந்து காத்திருக்க நேரம் இல்லாமல் கூட அவங்க வந்து உடனே இந்த மர்டர் செஞ்சுட்டு அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. இன்னைக்கு நம்மளுடைய இந்த தெய்வ சிகாமணி அலமேலு செந்தில்குமாரனுடைய நிலைமை எதற்காக? பணத்திற்காக நடந்ததா, நகைக்காக நடந்ததா, முன் விரோதக்காக நடந்ததா என்று போலீஸினால் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. பாருங்க, ஒரு 14 தனிப்படை அமைச்சு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதனால மக்கள் நமக்கு நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்மளை சுற்றி, வீட்டை சுற்றி யாருனாச்சும் புதிய புதிய ஆட்கள் வந்தால் அவர்களை நோட்டமிட வேண்டும். ஒரு அலாட்டாக இருக்க வேண்டும். தனியாக இருக்கும் வீட்டை தான் நோட்டமிடுகிறாள். காரணம் என்னன்னா, அப்போதான் ஒரு சிசிடிவி கேமரா இல்லை, நாய் இல்லை, ஒன்றுமே இல்லை. இந்த பல்லடத்தில் சேமலை கவுண்டம்பாளையத்தில் நடந்தது. அது மாதிரி வந்து எல்லாமே நோட்டமிட்டு தான் வந்து தெள்ள தெளிவாக இறங்குறாங்க. அதனால் மக்கள் வந்து விழித்து கொள்ள வேண்டும். இந்த 3 உயிர் போனதற்கு மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம். இதே மாதிரி அடுத்தடுத்து அரங்கேற்றி கொண்டு தான் இருக்கின்றது. பல்லடத்தில் பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா, சென்னிமலையில் பார்த்தீங்கன்னா, பெருந்துறை சிப்காட் இது மாதிரி அரங்கேறி இருக்குது நிறையா கொலைகள். அது 6 மாதம் ஒரு டைம், ஒரு வருஷம் ஒரு டைம் டார்கெட் பண்ணி தான் இறங்குறாங்க, நல்லா வாட்ச் பண்ணி. அது முதியோர்கள் இருக்கும் இடத்துல தான், வயதானவர்கள், தள்ளாடக்கூடியவர்கள் அவர்களுடைய தான்.